அனைவருக்கும் வணக்கம். சில வீடுகளில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அவங்க வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல குலதெய்வங்கள் கூட தங்க முடியாமல் போகும். இது போன்ற சூழ்நிலை நம்ம வீட்டுக்கு குலதெய்வத்தை நம்ம வர வைக்கிறனால நம்மளுடைய பல பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வாக அமையும். நம்ம வீட்டில் இதை நம்ம ஒரு சின்ன பரிகாரமாகவே பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு சிகப்பு நிற காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் பன்னீரை ஊற்றிட்டு அது கூட வாசனை பொருட்களான ஜவ்வாது ஒரு சிட்டிகை, அத்தர் ஒரு சிட்டிகை, கொஞ்சம் மல்லிகைப்பூ, கொஞ்சம் தண்ணீர் அதில் ஊற்றி நல்லா கலந்துருங்க. அதில் இந்த சிகப்பு துணியை போட்டு நல்லா நனைச்சிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதன் பிறகு அதை எடுத்து கொஞ்சம் புழிஞ்சிட்டு காய வச்சிருங்க. பிறகு கடைக்கு போய் விரலி மஞ்சள் ஒரு மூன்று எண்ணம் வாங்கிக்கோங்க. விரலி மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முனை மட்டும் உடையவே கூடாது, அதை கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சது இருக்கும், அது வாங்காமல் நல்லா முழுசாக இருக்கிற மாதிரி முனை உடையாத மாதிரி ஒரு மூன்று விரலி மஞ்சள் வாங்கிக்கோங்க. அதன் பிறகு சிகப்பு கலர் நூலால் இந்த மூன்றுமே ஒன்று சேர்த்து நல்லா கட்டிக்கோங்க. இந்த முடிச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தனத்தால், சுத்தமான சந்தனத்தில் பொட்டு வைங்க, குங்குமம் வைத்துக்கோங்க. உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த முடிச்சை கொண்டு போய் தீபத்தின் அருகே வைத்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நிலை வாசல் படியில ஆணில நீங்க இந்த சிவப்பு கலர் துணியில இந்த மஞ்சளையும் சேர்த்து ஒன்றா வைத்துட்டு சிகப்பு கலர் து நூலாலே கட்டிட்டு இதைய உங்க வீட்டு நிலைவாசல், அதாவது வீட்டுக்கு கொஞ்சம் வெளி சைடு இருக்கிற மாதிரி கட்டி தொங்க விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். இதற்கான சரியான நேரம் மாலை ஆறு மணிக்கு நீங்க பண்ணுங்க. இதை மாட்டின முடிச்சுக்கு நீங்க தினமும் வீட்டில் விளக்கேற்றும் போது தூபதீபம் இந்த முடிச்சுக்கும் சேர்த்து காட்டிடுங்க. வீட்டு வாசல்ல நிற்கக்கூடிய குலதெய்வத்துக்கான ஏதாவது தடைகள் ஏதாவது இருந்தாலும் அந்த தடைகள் உடைய ஆரம்பித்து குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். பதினோரு நாள் கழிச்சு மாலை ஆறு மணிக்கு உங்க வீட்டில் எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை பூஜை செய்யற மாதிரி பூஜை பண்ணுங்க. வாசல்ல இருக்கக்கூடிய முடிச்சை அவிழ்த்து அதை கொண்டு வந்து உங்க பூஜை அறையில வைத்துட்டு ஒரு ஐந்து நாட்கள் திரும்பியும் அதை உங்க பூஜை அறையிலே வைத்து பூஜை பண்ணிக்கோங்க. ஐந்து நாளுக்கு அப்புறம் திரும்ப நீங்க அதை கொண்டு போய் உங்களுடைய வாசற்படியில மாட்டிடுங்க. இது போல ஒவ்வொரு பதினோரு நாளுக்கு ஒரு தடவை மட்டும் கழட்டி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு திருப்பி கொண்டு போய் வாசல்ல மாட்டி வச்சிருங்க. இப்படி பண்ணுனீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மன நிறைவோடு இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வழக்கு பிரச்சனைகள், யாராவது உடம்பு சரியில்லாம போகிறது, யாருக்காவது ஒன் பை ஒன்னா ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கிறது, இது போல குலதெய்வ பரிகாரத்துக்கான ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களையுமே இது நீக்கும். சின்ன பரிகாரம் தான், இதை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.